தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கன்னி ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நம்முடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையை அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இத்தனை நற்குணங்களை கொண்டுள்ள கன்னி ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தாங்கிட்டு நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம், அது எப்படிமா நலமா வாழ முடியும் எங்க வாழ்க்கையில அப்படின்னு நீங்க உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி மாற்றத்தை தரப்போகுது. இனி உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க பயம் அறியாதவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க, ஆனா அதிகாரம் பண்ண மாட்டாங்க. கஷ்டம் வந்தா தலை குனிய மாட்டாங்க. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க இவங்க. ஆனா பின் வைத்த காலை முன் வைக்காம விட மாட்டாங்க. புத்திசாலித்தனம் இவங்களுக்கு பிறவி குணம்ங்க. குரு பகவான் உச்சத்துல அமர்ந்து இவர்களின் வாழ்க்கையில ஜெயம் தர போறாருங்க. பணம் வரப்போகுது, சேமிப்பெல்லாம் கூட போகுதுங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க பல கஷ்டங்களை அனுபவித்து வந்துட்டு இருக்கீங்க. வெளியில பகட்டு வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான கஷ்டங்கள் இருக்கும். ஆனா குரு பகவான் கடக ராசிக்கு வர்றதுனால நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. குரு பகவான் பத்து மடங்கு வளத்துடன் வருவதால கன்னி ராசிக்கு தொட்டதெல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. சிரமங்கள் எல்லாமே சிறப்பா மாறப்போகுதுங்க. குரு பகவானை வணங்கி இந்த பதிவை பாருங்க.
உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க ரொம்பவுமே புத்திசாலிங்க. ஆனா அந்த புத்திசாலித்தனம் வாழ்க்கையில உதவாம போகுது. புதன் தனியா இருந்தா அவர் தரக்கூடிய அறிவும் சந்தோஷமா மாறும், விமர்சனமா மாறும், தயக்கமா மாறும். குரு பகவான் துணை இருப்பதால் அறிவு ஞானமா வாரி வா அறிவு ஞானமா மாறி வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பணவரவு, பதவி உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல சந்தோஷம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குரு பகவான் உங்க வாழ்நாள் முழுக்க நினைவில் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போறார். குரு உச்சமா வரப்ப கன்னிராசிக்காரங்க நினைச்சது எல்லாமே கால தாமதமா இருந்தாலும் கண்டிப்பா நடக்குங்க. தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா, அது வளரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா, அது நிறைவேறுங்க. குரு பகவான் கடகத்துக்கு வர்றதுங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கும் பதினோராம் இடங்க. பதினோராம் இடத்துல குரு அமர்வது பெரும் லாபம். ஆசைகள் நிறைவேற போகுது, உறவுகள் வலுப்பெற போகுது, புதிய வாய்ப்புகள் வரப்போகுது, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அறிவால வளர்ச்சி வரப்போகுது. பண விஷயத்துல நல்ல தீர்மானம், வேலை வாய்ப்புல உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. இந்த கடக ராசியில குரு அமர்வதால் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, ஆண்களா இருக்கீங்கன்னா பெண்களால் உங்க வாழ்க்கையில நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும். பெண்களா இருந்தா ஆண்களால் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே யோசிச்சுட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. ஏன் நான் இவ்வளவு புத்திசாலியா இருக்கேன், அப்படி நான் புத்திசாலியா இருந்தும் ஏன் என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க. அந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்ட கேட்கணுங்கிறது தெரியாம நீங்க முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேங்க. வாழ்நாள் முழுவதும் கன்னி ராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கிறது பாத்தீங்கன்னா, இவங்க புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாம இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகமா யோசிப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி தீர விசாரிக்காம அவங்க சொல்றத பட்டுன்னு நம்பிடுவாங்க. இதுதாங்க இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே. பண விஷயத்துல கன்னி ராசிக்காரங்களே நீங்க சிக்கனமா இருக்கணும், நல்ல திட்டமிடல் இருக்கணும். நல்லா பணம் நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்றீங்க. சேமிப்பு இல்லாம போனாலே முடிஞ்சு போச்சுங்க. எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்க சந்திச்சு அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு, சனி, செவ்வாய் அப்பப்ப அங்க நேரம் காலம் வரும்போது அவங்க வந்து சோதனைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஒவ்வொரு துறையை சார்ந்தவங்களுக்கும் ஒவ்வொரு நினைப்பு இருக்கும். அரசு வேலையில் இருந்தாங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசா வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கணும், வேலை நிலைச்சிருக்கணும்னு நினைப்பாங்க.
தனியார் துறையில வேலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசா வியாபாரம் தொடங்குறாங்க அப்படின்னா வியாபாரத்துல போட்டி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க என்னெல்லாம் தொழில் ரீதியா நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களும் நீங்க எதிர்பார்த்தபடி நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. பதினோராம் இடத்துல குரு அமர்வதால லாபத்தை அதிகமா நீங்க பார்க்க போறீங்க. கடன் குறைய போகுது, சேமிப்பு உயர போகுது. வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, ஏகபோக சுகபோக வாழ்க்கைக்கு உங்களுக்கு சொந்தமாக போகுதுங்க. வீட்டுல உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்களே நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க. கல்வியில இருந்த தடைகள் விலக போகுது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. போட்டி தேர்வுகள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்குங்க. உங்களுடைய சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது இந்த மாதம். நீங்க ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க. வேலைக்கே போகாதீங்க, கூலி வேலை கூட செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு வேலை சிறப்பாக இருக்க போகுது. அரசாங்க தொடர்பு சிறப்பு பெறும், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாக போகுது. அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வட்டத்துல ஆதரவு அதிகமாக போகுது. தனியார் துறையில வேலை பார்க்குறீங்கன்னா தொழில் இருக்கவங்களுக்கும் சரி, புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வருமான உயர்வு, உங்களுடைய வேலையில சுக பெருமை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வாய்ப்பு அமையும். திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சாத்தியம். திருமணம் ஆனவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட உறவு மேம்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது, புதிய பயிரை பயிரிடுறது, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. போட்டி தேர்வுகள்ல சாதனைகளை படைக்க போறீங்க. உங்களுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், சத்தியமா என்னால சாதிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குரு பகவானின் மூலமா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுது. குரு வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பேரு, புகழ், செல்வம் எல்லாத்தையும் கொடுக்க போறாருங்க. இதுல அரசாங்க அதி அதிகாரியா ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கூட ஆயிரலாங்க. நிதிநிலை, கடன் தள்ளுபடி, புதிய வருமானம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. ஆன்மீகத்துல உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சண்டை, சச்சரவு, மனக்கசப்பு அது எல்லாமே நீங்க போகுது. உறவுக்காரங்க கிட்ட மீண்டும் ஒற்றுமையா சந்தோஷமா நிறைய சுப காரியங்களை எடுத்து நடத்த போறீங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல திருமணம், பெயர், புகழ்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா குடும்ப வளர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்க போகுதுங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்க போகுதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு கடகத்துல அமர்றது லாபஸ்தானம். இதனால ஆசைகள் நிறைவேறும். பதவி, புகழ், மரியாதை, பணம், செல்வம், நிலம், திருமணம், குடும்பத்துல சந்தோஷம், ஆரோக்கிய மேம்பாடு எல்லாமே கிடைக்கும். பெரிய முன்னேற்றம் உண்டு. நல்ல யோகமான நிலை உண்டுங்க. வேலையில அரசு வேலையா இருந்தாலும் சரி, தனியார் துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு புகழ், ஆதரவு அதிகமாகும். தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரத்தை விரிவு பண்ணுவீங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வெளியில் இருக்கிறது திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேரும்.
பணம் எல்லாம் கடனா மத்தவங்களுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா அந்த பணம் எல்லாம் உங்க கைக்கு திரும்ப வரப்போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, விவசாயிகள் எல்லாத்துக்கும் விளைச்சல் அதிகரிக்க போகுது. அரசாங்க உதவி கிடைக்க போகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. கன்னி ராசிக்காரங்களே, நீங்க இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் குரு பகவான் நல்லதை அடுக்கடுக்கா தரப்போறார். இனி உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய யோகமா இருக்கு. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாத்துலயுமே இனிமேல் வெற்றி வருங்க. அதனால கவலைப்பட வேண்டாங்க. குரு உச்சத்துல இருக்க போறார். உங்களுடைய வாழ்க்கையில இனிமேல் ஒளி வீச போகுது. கன்னிராசி பெண்களுக்கு திருமணம் ஆகாத பெண்களா இருந்தால் நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் சீக்கிரமா கை கூட போகுதுங்க. கன்னிராசி ஆண்களுக்கு வேலை இல்லாம இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை கிடைக்கும். பண வரவு அதிகமாகும். குடும்பத்துல இருந்த தகராறு குறையும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். சொல்ல போனா உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாழ்நாள் முழுக்க நீங்க சில விஷயங்களை கடைபிடிச்சா போதுங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க உங்களை பத்தி நல்ல விதமா நினைக்கிறாங்களா இல்ல கெட்ட விதமா நினைக்கிறாங்களான்னு பார்த்து பழகிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கன்னிராசிக்கார உள்ளங்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்ம பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதெல்லாம் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே காணல் நீனா மறைய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. அடுத்ததா நம்மளுடைய கன்னி ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கன்னி ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் uthiram இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள். உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாய் இருக்க போகுதுங்க. தொழில லாபம் கிடைக்க போகுது. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. குடும்பத்துல சுப காரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. அடுத்ததா நம்மளுடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய செயல்ல வேகம் பிறக்க போகுது. நீங்க நினைச்ச காரியத்துல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்க தனியார் வேலைக்கு போனாலும் சரிங்க, அரசு வேலைக்கு போனாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. அடுத்ததா நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் chithirai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துகள் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள் தோறும் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்டக்கடலையை நெய்வேத்தியமா படைச்சிட்டு வாங்க. அதே மாதிரி டெய்லி நூத்தி எட்டு முறை ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் அடையணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் சிறப்பா உங்க கைக்கு வந்து சேருங்க. வாழ்க வளமோடு நலமோடு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.